CAA சட்டத்தை அமல்படுத்தியதை கண்டித்து புதுக்கோட்டையில் அரசு கல்லூரி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான மேலும் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஷேக் அப்துல்லா. ஷேக் அப்துல்லா, தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன மாதிரியான முழக்கங்களை எழுப்புகின்றனர்? கூடுதல் தகவல்.
இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் 2019 அமலுக்கு வருவதாக ஒன்றிய அரசு அறிவித்தது. இந்த அறிவிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சியினர் தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். குறிப்பாக நேற்றைய தினம் கூட தமிழ்நாடு முதலமைச்சர் இதற்கு எதிராக அவரது கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். இந்நிலையில்தான் இந்த இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்திய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும், அதேபோல் ஒன்றிய பிரதமர் மோடியை கண்டித்தும் புதுக்கோட்டை அரசு மன்னர் கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவர்கள் இந்திய மாணவர் சங்கத்துடன் இணைந்து வகுப்புகளை புறக்கணிப்பு கல்லூரி நுழைவாயில் முன்பு தங்களது போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். குறிப்பாக இந்த குடியுரிமை திருத்த சட்டம் சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது. ஏற்கனவே 2019 இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவதாக ஒன்றிய அரசு கூறிய போது எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பை தெரிவித்தனர். எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பையும் மீறி இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு அமல்படுத்தி வருவதாகவும், இது RSS அஜெண்டாவை ஒன்றிய பாஜக அரசு செயல்படுத்த முயற்சி செய்வதாகவும், உடனடியாக இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். அவ்வாறு திரும்ப பெறவில்லை என்றால் நாளை முதல் அனைத்து கல்லூரி நுழைவாயில் முன்பும் இந்திய மாணவர் சங்கம் ஒருங்கிணைப்பில் மாணவர்கள் அனைவரும் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்று முழக்கங்களை எழுப்பி ஒன்றிய பாஜக அரசையும் பிரதமர் மோடியையும் கண்டித்து கடுமையான முழக்கங்களை எழுப்பினர். குறிப்பாக இதில் ஒரு 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் கரம்பக்குடியில் உள்ள கல்லூரியிலும் இந்திய மாணவர் சங்க சார்பில் அக்கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். நாளை முதல் இந்த போராட்டமானது தொடர்ச்சியாக நடைபெறும் என்றும், இது ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிரான போராட்டமாகவும், அதேபோல் CAA சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி நடைபெறும் போராட்டமாகவும் இருக்கும் என அந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அறிவித்துள்ளனர்.
ஒன்றிய அரசு, மோடி அரசு, சிறுபான்மையினரின் குடியுரிமையை பறிக்கின்ற CAA-வை உடனடியாக திரும்ப பெறு, உடனடியாக கண்டிக்கின்றோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.